தமிழ் சினிமாவில் ரெண்டு நட்சத்திரத்துக்கு இடையே போட்டி என்பது காலகாலமாக தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், Vijay அஜித், சிம்பு தனுஷ், சூர்யா விக்ரம், Vijay சேதுபதி சிவகார்த்திகேயன் என இப்போ வரைக்கும் அது தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. ரசிகர்கள் தங்களுக்கு பிடிச்ச நடிகரை தலைவராக வைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கட்டோட வைக்கிறது, பாலாபிஷேகம் செய்யறது என அலப்பறை கூட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆப்போசிட் நடிகரோட ரசிகர்களை எதிரியாகவும் பார்க்கறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குள்ள சண்டையும் போட்டுக்குவாங்க. இந்த சண்டையும் ரசிகரோட படையும் தான் அந்தந்த நடிகரோட மார்க்கெட்டை ஏற்றி விடுது. இந்த நிலையில ரீசெண்டா Chennai யில Vijay மற்றும் அஜித் ரசிகர்கள் எல்லாருமே சண்டை போட்டது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. கடந்த முப்பதாம் தேதி காலையில சர்க்கார் படத்தோட ஐம்பதாவது நாளை முன்னிட்டு Chennai Koyambedu டில் இருக்கிற ரோகிணி தியேட்டர்ல Vijay ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருந்தாங்க. அந்த நாள்ல தான் விஸ்வாசம் படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு கொண்டாட்டமும் அதே தியேட்டர்ல நடந்துச்சு. இதனால Chennai ரோகிணி தியேட்டர்ல ஒரே சமயத்துல Vijay ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் ஒன்னா சேர்ந்திருந்தாங்க. திடீரென அவங்களுக்குள்ள மோதல் ஏற்பட்டு ரெண்டு பேருமே ஒருவர் ஒருவர் தாக்கிட்டாங்க. தியேட்டர் நிர்வாகிகள் எல்லாருமே அங்க வந்து Vijay ரசிகர்களையும் அஜித் ரசிகர்களையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சாங்க. இதனால அந்த ஏரியால கொஞ்ச நேரம் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. இயக்குனர் பாரதி ராஜா பல வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வில்லன் கேரக்டர்ல நடிக்கிறாரு. தமிழ் சினிமால இயக்குனர் இமயம் என புகழப்படுவது தான் பாரதி ராஜா. பதினாறு வயது நிலை படத்துல தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் ஓயாம உழைச்சு கொண்டிருக்காரு. தற்போது ஓம் என படத்தை இயக்கி நடிச்சும் வந்துட்டு இருக்காரு. மேலும் சில படங்களில் நடிக்கிறாரு. கடந்த ஆண்டு அவர் நடிப்புல வெளியான குரங்கு பொம்மை படம் நல்ல வரவேற்பை கொடுத்துச்சு. இந்த நிலையில தரமணி படத்தோட ஹீரோ வசந்த் நடிக்கும் படத்துல பாரதி ராஜா வில்லனா நடிக்கிறாரு. இந்த படத்துக்கு ராக்கி என பேர் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஆயுதெழுத்து படத்துல தான் பாரதி ராஜா வில்லனா நடிச்சிருந்தாரு. ஆர்ஏ ஸ்டுடியோஸ் தயாரிப்புல சி ஆர் மனோஜ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. கதை, திரைக்கதை, வசனம் எழுதி ராக்கி படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு அருண் மாதேஸ்வரன். தர்புகா சிவா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. கவி பேரரசு வைரமுத்து, கபீர் வாசுகி ஆகியோர் இந்த படத்துக்கு பாடல் எழுதியிருக்காங்க. ராக்கி படத்துக்கு ஸ்ரேயாஷ் கிருஷ்ணா சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. நாகூரான் இந்த படத்துக்கு எடிட்டிங் பண்ணியிருக்காரு.